இப்போ சமீபத்தில் கடலூரில் சாமிநாதையரை அடித்து ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. பணத்தை கொடுத்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கான். அது எங்கே இருக்க போகுது? நீங்கள் தான் ஏமாத்துறதுக்கு கருணையை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுடைய ஆசையை தூண்டி விட்டு அவங்கள ஒரு அதை மனநோயாளியாகவே வச்சுருக்கணும்னு சொல்லி தானே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அப்படி தானே ஏமாற்றிட்டு இருக்கீங்க. Scam TV நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். இன்னமும் மக்கள் வந்து பணம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பணத்தை கொடுத்த கொடுக்கறத நிறுத்தினா மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. எல்லாம் அவங்கவுங்க ஏமாந்துட்டு நிறைய பிரச்சனைகளில் பாவம் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், பல்லாவரம், வளசரவாக்கம், பம்பல், குன்றத்தூர், மதுரவாயில், கோடம்பாக்கம், பெரியார் பாதை, பம்பல், மதுரவாயில், இந்த ஏரியாவிலெல்லாம் ஒரு அறநூறு எழுநூறு கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காங்க. இது புதுசாக வந்த தகவல். அதில் அங்கே நிறைய இன்னும் வசூல் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னும் மக்கள் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை முத பணம் கொடுக்குறத முத நிறுத்தினா தாங்க நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். இல்லைன்னா நீங்கள் தலையில நின்னாலும் எதுவும் செய்ய முடியாதுங்க. முத அதை நிறுத்த சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த மதுரையில் சாமிநாதையர்கிட்ட வந்து ஆத்திக்குளம் சேகருங்கிற ஒரு மாடக்குளம் குரூப்பில் அமித் அமித்குமார் குப்தாலம், மாடக்குளம் கணேஷ், அப்புறம் ஆத்திக்குளம் சேகர், சாமிநாதையர் குரூப் அது, அமித்குமார் குப்தால மாடக்குளம் கணேஷுங்கிறவரெல்லாம் வசூல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் வசூல் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்ககிட்டயெல்லாம் பணம் கொடுத்தவங்கெல்லாம் போய் நெருக்கி கேளுங்க. ஏன்னா இது ஒரு fake, இது மோசடிங்க. இதெல்லாம் இப்போத்தான் புதுசு புதுசாக வெளியே வருது. இந்த ஆத்திக்குளம் சேகருங்கிறதெல்லாம் இப்போத்தாங்க புதுசு புதுசாக வெளியே வருது. வெளியே வருதுன்னா இப்போத்தான் கதையெல்லாம் வெளியே வருது. நிறையா பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க வெளியே. அதனால் சேகரை பிடிச்சி உட்கார வச்சு பணத்தை கேட்குறதுக்கு பாருங்கள். அவரெல்லாம் சாமிநாதையர் கீழே வர்றவங்க இவங்கெல்லாம். அதே மாதிரி அமித்குமார் குப்தாலாம் இடையில ஹார்ட் அட்டாக்குன்னு போய் படுத்து ஹார்ட் அட்டாக் சர்ஜன் பண்ணாங்க. அவரும் நிறைய இடத்துல பணம் வாங்கியிருக்காரு. மாடக்குளம் குரூப்பில் கணேசனுங்கிறவங்கெல்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு இதெல்லாம் நீங்கள் வசூல் பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். அப்புறம் இந்த வருசநாடு பழனியம்மாள் அவங்க குரூப்லாம் நிறையா ஜீவானந்தம், டிஎம்கே ஜீவானந்தம் நிறையா இன்னமும் இப்போ வருசநாட்டில் பழனியம்மா பணம் வசூல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆண்டிப்பட்டி ஸ்ரீதர், பொன்னமராவதி தேனி ஏரியாவில் வீரா, அவருக்கு ஒரு கை கிடையாதுங்க. லட்சுமி, செல்வி, உமா, பழனியம்மாள் குரூப்பில் மதுரை, அதே மாதிரி நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சாமிநாதர் குரூப்பில் வந்து பசீருங்கிறவர் நிறையா பண்ணியிருக்காரு. இதில் ஒரு பெரிய ஒரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாரிஸ் ஏரியா, சென்னை பாரிஸ் ஏரியாவில் ஏழு கிணறுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏசிக்கும் டிசிக்கும் யாரோ மறைமுக மொட்டை பிடிதுன்னு ஒரு அஞ்சாறு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. சாமிநாயர் ஏமாத்துவதாகவும் பசீர் எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இரிடியங்கிறதுல மெட்டலுங்கிறதுல மோசடி பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் மொட்டையாக போட்டிருக்காங்க. இதை பற்றி தெரியணும்னா என் பத்திரிக்கை பேரை போட்டு இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி என் ஃபோன் நம்பரை போட்டுட்டாங்க. ஐயா, நீங்கள் நேரடியாக என்கிட்டயே பேசுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம். பசீர் வைக்க கை வைக்காத இடமே இல்லைங்க. டாப் மோஸ்டில் அவர் பெரிய ஏஜெண்ட்டுங்க.
பசீர் பசீர் நிறைய இடத்துல பணம் வாங்கியிருக்காருங்க. பசீரை நீங்கள் உட்கார வச்சு கேளுங்க. அவர் பையனுக்கு கூட சமீபத்தில் கல்யாணம் ஆச்சு. நான் கடந்த வீடியோலெல்லாம் சொல்லியிருக்கேன். பசீர்கிட்ட நீங்கள் எல்லாம் உட்காந்து எல்லா பேரும் கொடுத்தவங்கெல்லாம் போய் உட்காருங்க. அவர் இங்கே மட்டும் இல்லைங்க, கமுதி, பரமக்குடி ஏரியா, மதுரை சுற்றி இருக்கிற ஏரியா, ராமநாதபுரம் ஏரியா, கிழக்கரை ஏரியா, சென்னையில் நிறைய இடத்துல பர்மா பஜார் ஏரியா நிறைய பணம் வாங்கி ஏமாற்றிருக்காருங்க. இது வரைக்கும் யாருக்கும் வாங்கின க பணத்தை கொடுக்கறதில்ல. எல்லாம் சட்டையை பிடிச்சி அவரை நடு வீதியில் உட்கார வைங்க. உட்கார வச்சு இல்லையா காவல்துறையில் கொடுங்க, இல்லை எங்களை கூப்பிடுங்க, நாங்களும் உங்கள் கூட சேர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து சாமி நாயர், பசீர் இவங்க அவங்க டீமெல்லாம் காட்டி கொடுப்போம். அதே மாதிரி பிரவீன், சாமி நாயர் குரூப்பில் ஏஜெண்டாக இருக்கார் பிரவீன், அன்பரசன், லைக் பாய், குடியாத்தம் குமார், பழனியம்மாள், எல்லப்பன், மாரியப்பன், பாண்டி, கார்த்திக்கு நிறையா இருக்குது. இந்த மாதிரி மதுரையில் சேகர், மாடக்குளம் சேகர், ஆத்திக்குளம் சேகர், நிறையா இருக்காங்க ஐயா. பழனியம்மாள் எங்கே போச்சுன்னே தெரியல ஐயா. அந்த அம்மா வந்து கார்த்திகை தீபத்துக்கு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வர்றதுக்கு அங்கேருந்து ஃப்ளைட்டில் வருதுங்க. கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு உடனே ஃப்ளைட்டில் போயிடுச்சுங்க. இந்த அக்யூஸ்டு சாமிநாயருக்கு அல்லகைங்க. சாமிநாயர் மாதிரி மோசமானாலும் யாருமே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த காட்பாடி ஜெயராஜ் பாருங்கள், இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மெல்லாம் அடுத்த வேலை என்ன செய்ய போகிறோம், சாப்பாடுக்கு என்ன பண்ண போகிறோம், கல்யாணம்லாம் என்ன பண்ண போகிறோம், காலேஜில் சேர்த்தாச்சு, ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லை, என்ன செய்கிறோம், ஹாஸ்பிட்டலுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நம்மெல்லாம் உட்காந்துருக்கோங்க. காட்பாடி ஜெயராஜ் அவர் பையனுக்கு பிறந்த நாள் கொண்டாடி அதில் வந்திருக்கிற கூட்டம் பூராமே அவருக்கு பணம் கொடுத்த கூட்டம்ங்க. அதில் சில முக்கியமான அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அது நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் போட்டா. அவங்களையெல்லாம் நாங்கள் வெளியே விடுறோம் அந்த போட்டாலாம். அவன் ஒரு அக்யூஸ்டுங்க, ஏற்கனவே ஜெயிலுக்கு போயிட்டு வந்து ஜாமீனில் இருக்காங்க. அவனும் அஸ்வின் ராவன் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கேஸ் நம்பர்லேருந்து எல்லாமே என்கிட்ட இருக்குங்க. வேணும்னு கேட்டிங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் கூட தர்றேன். அவர் பையனுக்கு பிறந்த நாள் இப்போ அவசியமாங்க. நீ கஷ்டப்பட்டு மம்பட்டி எடுத்து உழைச்சி வேலை பார்த்து உழைச்சி இல்லை சம்பாரி தொழில் பண்ணி சம்பாரித்து அதில் உன் பிறந்த நாளை கொண்டாடினான். வருஷத்துக்கு அஞ்சு பிறந்த நாள் வந்துக்கிட்டு நீ வாட்டுக்கு என்னமோ ஒரு ராஜதுரை மாதிரி வந்து உட்காந்துக்கிற, நீயும் உன் சம்சாரம் பிள்ளைகள்லாம் என்னமோ பெரிய இது மாதிரி க இது மாதிரி பண்ணி உட்காந்துட்டு கோடீஸ்வரட்டு கல்யாணம் மாதிரி. ஆமாம், ஒன்றிருக்கிற மக்கள் பணம் படுத்தும் பாடு தானே அந்த பணம். அந்த பணம் உன்னை என்னென்ன பாடுபடுத்துது பாரு. மக்கள்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்குறதுக்கு உனக்கெல்லாம் வக்கு இல்லை, நீ எல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுறியா? சீனிவாசன், இந்த வெள்ளூர் சீனிவாசன் ஒருத்தன் அல்லகை, அவெல்லாம் என்ன பண்ணுறானே தெரியலங்கய்யா. அவன் சொத்தை முடக்கணும். அவன் அவங்க வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் சொத்தையும் முடக்கணும். அதுக்கு உண்டான வழியெல்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவனுக்கு எல்லாம் ஆர்டிஐயில் போட்டு அவன் எனக்கு எங்கெங்கே அந்த ஆளுக்கு எங்கெங்கே சொத்து இருக்குன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
காட்பாடி ஜெயராஜ் சொத்து எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். எடுத்து இந்த மாதிரி ஆளுகள் சொத்து பூரா முடக்கணுங்க. நம்மளாம் சாப்பாடு வேலை இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அவங்க குடிச்சு போட்டு கும்மாளம். இப்போ என்னங்க பிறந்தநாள் அவசியம்? தலை மேலே இங்கே நம்மெல்லாம் என்ன என்ன கஷ்டத்தில் இருக்கவங்க யோசனை பண்ணி பாருங்கள் மக்களே. நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு இது இல்லையா? அவன் ஐயாயிரம் ரூபா போடுறான், சாப்பாடு போடுறான்ட்டு போய் போய் உட்காந்துட்டீங்க. அவ்வளோ கூட்டம். யாராவது அந்த கூட்டத்தில் வந்து பணம் கேட்டிங்களா? யாரும் கேட்கல. ஒரு மாதம் கழித்து இப்போ தான் வந்தார். வந்தோடனே இப்போ பிறந்தநாள் கொண்டாடுறாரு. இனி அடுத்து எஸ் ஆயிடுவார். இன்றைக்கி கிறிஸ்மஸ்ஸு, அடுத்து பாருங்க இன்னும் ரெண்டு நாள் எஸ் ஆயிடுவார், பெங்களூர் போயிடுவார். என்னென்னு கேட்டால் ஆர்பிஐலேருந்து அங்கே என்னை வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துக்கிடுவார். ஏங்க இப்படிலாம் இருக்கீங்க? கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி இந்த சக்தி ட்ரேடர்ஸ் வினோத்திட்ட பாண்டிச்சேரியில் அவர்கிட்ட வந்து பணம் போட்டவங்க வீடு ஜப்தி ஆயிடுச்சுங்க. நடு ரோட்டில் இருக்காங்க இன்றைக்கி. பாவம், இன்றைக்கி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவங்க வீட்டில் போஸ்ட் வா நோட்டீஸ் ஒட்டி சீல் வச்சதெல்லாம் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. பூட்டை சீல் வச்சு அனுப்பிச்சதெல்லாம் மனிதாபிமானமே இல்லையாங்க சக்திக்கு. ஆ சக்தி ட்ரேடர்ஸ் வினோத், உங்களுக்கு மனிதாபிமானமே இல்லையா? அது எங்கே இருக்க போகுது? நீங்கள் தான் ஏமாத்துறதுக்கு கருணையை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களுடைய ஆசையை தூண்டி விட்டு அவங்கள ஒரு அதை மனநோயாளியாகவே வச்சுருக்கணும்னு சொல்லி தானே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. அப்படித்தானே ஏமாற்றிட்டு இருக்கீங்க. இந்த ரமேஷ் கண்ணா பூச ஆரம்பிச்சிட்டான் ரெண்டு நாளாக. பணம் வந்துருச்சு, பயனாளிகளுக்கு பணம் வந்துருச்சுன்னு. பணம் வந்துருச்சுங்கிற எங்கள் காமி, ஒரிஜினல் அக்கௌண்ட்டை காமி, உன் பேங்க்லேருந்து பேங்க் மேனேஜரை வச்சுக்கிட்டு அந்த லெட்ஜரை காமி, நாங்கள் நம்புகிறோம். ஆர்பிஐயில் போய் பேசிட்டு வந்தேன். நீங்கள் ஆர்பிஐயில் எத்தனை தடவையாக ஆர்பிஐயில் போய் பேசுவேன், எத்தனை கவர்னர்கிட்ட பேசிட்டு வர்றேன் பேசிட்டு வர்றேன்னே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த காட்பாடி ஜெயராஜ் வந்து மதம் மாற்றுறதுக்காக பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த உளவுத்துறை என்ன செய்யுதுன்னே தெரியலங்க. எல்லாமே பணம் கொடுத்துட்றாங்க. இந்த பணத்தை வாங்கினோடனே எல்லா பேரும் இன்ஸ்பெக்டர் எல்லாமே வாயை மூடிக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ண போனால் அந்த போலீஸுக்கு பணத்தை கொடுத்துட்றாங்க. இப்போ சமீபத்தில் கடலூரில் சாமிநாதையரை அடித்து ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்காங்க. பணத்தை கொடுத்து ஜாமீனில் வெளியே வந்திருக்கான். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு பணம் கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டான். நீ எத்தனை பேர்கிட்ட நீ இந்த மாதிரி செட்டில்மெண்ட் பண்ணுவ பார்க்கலாம். ஆ ஏமாற்றிக்கிட்டே இருக்க நீ. உனக்கு சொல்லிக் கொடுக்குற ஆள் சரியில்லையே ஐயா. மொதல் அதான் மொதல் மாற்று, லீகல் அட்வைசரை மாற்று. உனக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். எத்தனை விஐபி கோயம்புத்தூரில் இருக்காங்க, உனக்கு ஐஏஎஸ் யார், ஐபிஎஸ் யார், எல்லாம் ரிட்டையர்ட் ஆனவங்க, ஜட்ஜஸ் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. ஐயா நீதி அரசர்களே, நீங்களாவது முன் வந்து இவங்களை மேல் நடவடிக்கை எடுங்க ஐயா. இது சுடுகாடாயிரும்யா, இல்லை கலவர பூமியாகும்யா. பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லாம் இனி ஒவ்வொருத்தரும் அடிச்சுக்கிடுவான். இனி இப்போ போக போக அதுதான் நடக்க போகுது. நாங்கள் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க.
இப்போ நாங்கள் ப்ரெஸ் மீட் வைக்க போகிறேன் கோயம்புத்தூரில், கூடிய விரைவில் வைக்க போகிறேன். உங்களால் முடிஞ்சால் தடுத்து பாருங்கள். அதில் நாங்கள் ஒரு பெரிய மாஸ் காமிச்சு கவன ஈர்ப்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் பண்ணத்தான் போகிறோம். அப்படியே நாங்கள் கமிஷனர்கிட்ட போய் எந்தெந்த லீடரு எல்லா பெட்டிஷன் கொடுக்கத்தான் போகிறோம். அதேமாரி நான் போட்ட பெட்டிஷன் எஃப்ஐஆருக்கு, சாமிநாயர் மேலே போட்ட எஃப்ஐஆருக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி ஆர்டிஐயில் போட்டாச்சு. இதையும் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் கொடுக்குறோம், சென்னையில் இருக்கிற உள்துறை அமைச்சர்லையும் கொடுக்குறோம், டெல்லியில் இருக்கிற உள்துறை டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுக்குறோம். உங்களால் முடிஞ்சால் நீ என்ன வேணாலும் தடுத்து பாரு, நாங்கள் பார்க்கத்தே முடியும். ஓரளவுக்கு தான் பார்ப்போம். அதுக்கப்புறம் எங்களுடைய இதே வேறையாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருங்க. அதான் நடக்க போகுது. இனி தமிழ்நாட்டில் கலவர பூமியாக ஆக போகுது பாருங்க ஐயா. நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க. அரசியல்வாதிகளும் சரி, காவல்துறைக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி, நாங்கள் முன்கூட்டியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். உளவுத்துறை உங்களுக்கு சொல்லுதாங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம், நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக போகுது. இப்போ கூட ஒரு படம் வந்துச்சு, லக்கி பாஸ்கர்னு படம் வந்துச்சு. அந்த ஸ்டைலில் தான் இது நடக்குதுங்க ஐயா. எல்லாம் பணம் வெளியே போய்கிட்டு இருக்கு. அந்த பணத்தை வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழி பார்க்கணுமோ அத்தனையும் பாருங்கள். அவங்களெல்லாம் கூட்டு வந்து உட்கார வைங்க. ஏஜென்ட்டுகளை தூக்குங்க. முத முத நிறையா பேர்கிட்ட ஆதாரம் இல்லாமல் இருக்காங்க. ஆதாரத்தை உருவாக்குங்க, முத உண்டாக்குங்க. ஏஜென்ட்டுகிட்ட பிடிச்சி நீங்கள் யார் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அந்த ஏஜென்ட்டுகிட்ட உட்கார வச்சு நான் கொடுத்த பணத்தை ஏதாவது கொடுறான்னு சொல்லி ஆதாரம் கேளுங்க. அவர்கிட்ட செக்கு கேளுங்க, ஏஜென்ட்டுகிட்ட செக்கு கேளுங்க, புறவு நோட்டு கேளுங்க. இருபது ரூபா, நூறுரூவா, ஐம்பது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து வாங்குங்க. இப்படிலாம் பண்ணாதே நீங்கள் தப்பிக்க முடியும் ஐயா. இல்லைன்னா நீங்கள் காசே வாங்க முடியாது. நீங்களும் தற்கொலைக்கு தான் போக போகிறீங்க. நிறைய கிறுக்கு பிடிச்சி அலையிறாங்க. நான் கடந்த வீடியோலையும் சொன்னேன், கத்தி எடுத்து அருவா எடுத்து வெட்டினா தான் இது கொலை கிடையாது. இதுக்கு இது வந்து ஒரு போதையை உண்டாக்கி, அதான் உள்நோயாளி ஆசை பேராசைங்கிறன்ற உள்நோயாளியை உருவாக்கி அவங்கள நீ சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்க. அதாவது ஒரு தடவை வெட்டினா ஒரே வெட்டில் வெட்டிட்டு போயிடலாங்க. இது அப்படி இல்லைங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை வெட்டி வெட்டி சாகடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், இது ஒரு பெரிய ஸ்கேமுங்க. ஈமு கோழிங்கிறாங்க இந்த ஃபைனான்ஸில் அதெல்லாம், அதை காட்டிலும் இது பயங்கரமான scam இந்தியாவில். அதுவும் TAMILNADU, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, கேரளா இந்த ஸ்டேட், இந்த சவுத்தில் பூராமே இது பயங்கரமாக பரவி இருக்குது. கொரோனாவை காட்டிலும் மோசமாக பரவி உட்காந்துருக்குங்க. கொரோனாவில் எத்தனை பேர் இறந்துருக்காங்களோ அதே மாதிரியே இப்போ இறந்துருக்காங்க. வெளியே தெரியலங்க ஐயா. அந்தந்த காவல் நிலையத்தில் காசை கொடுத்து அமைக்கிறாங்க வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா அதில் காவல்துறை நிறையா பேர் இதில் இருக்காங்க. இதெல்லாம் களை எடுக்கணும் ஐயா.
மக்கள்லாம் மக்கள் சக்தியை மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது. மக்கள்லாம் ஒன்று இணைந்து செஞ்சாதான் இதை செய்ய முடியும். ஐயா, இப்பவும் நான் சொல்கிறேன், என்னுடைய பத்திரிகை பேர் makkalbimbam, பத்திரிகை ஆசிரியர் முருகேஷ். என் number nine double four three triple four one double four. Makkal Bimbam public welfare ட்ரஸ்ட்டுன்னு வச்சுருக்கேன். அதாவது makkalbimbam பொது அறக்கட்டளை scam அலர்ட்டுன்னு வச்சுருக்கோம். அதில் சில பேர் இணைஞ்சிருக்காங்க, சில ஆதாரம்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்களும் சேரணும்னா சேருங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து போராடி கொடுத்த பணத்தை வாங்குவோம் ஐயா. அதில் இன்னும் ஒரு கண்டிஷன் இருக்குங்க ஐயா. இதில் வந்து நீங்கள் எங்கள் கூட இணைஞ்சீங்கன்னா இருக்கிற ஆதாரத்தை எங்களுக்கு அனுப்புங்க. கம்பல்சரியாக எங்களுக்கு வச்சிருக்கிறவங்க அனுப்புங்க. அந்த ஆதாரத்தை வாட்ஸ்அப்பில் தான் அனுப்ப சொல்கிறேன். ஒரிஜினல் நீங்கள் வச்சுக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அந்த ஆதாரத்தெல்லாம் நாங்கள் எங்கள் அட்மினில் உட்காந்து இது ஏற்றுக்கலாமா இல்லை எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு லாயர்ஸ் கூட உட்கார வந்து எல்லாம் பேசிக்கிட்டு எல்லாம் முடிவெடுக்கலாம். அதே மாதிரி கடைசி வரைக்கும் நீங்கள் எங்கள் கூட இருக்கணும். ஏன்னா நாங்கள் எல்லா முயற்சி எல்லா ஏற்பாடும் பண்ணி நடந்து முடிச்சுக்கிட்டு இருக்கோம். உங்களை தனியாக கூட்டு போய் ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நீ வந்துரு, நான் உனக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லுவாங்க. அந்த இதுக்கு நாங்கள் வா சம்மதிக்க மாட்டோம் ஐயா. எங்கள் கூட இணைஞ்சிட்டிங்கன்னா எல்லா பேரும் இணைஞ்சு எல்லாம் நல்லபடியாக வாழ்வோம். இதுக்கு நீங்கள் ப்ராமிஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் உங்களை சேர்த்துக்கிறோம் ஐயா. இல்லைன்னா நீங்கள் விலகி போயிடலாம். உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் பாருங்கள், நாங்கள் வேண்டாம்னு சொல்லல. உங்களுக்கு என்னென்ன வழி தெரியுமோ அத்தனை வழியிலும் பாருங்கள். நாங்கள் அதை தப்பு சொல்ல மாட்டோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால், நாங்கள் போடுற கண்டிஷனுக்கு நீங்கள் விருப்பம் இருந்தால் எங்கள் கூட சேருங்க, இணைங்க, எல்லாம் போராடுவோம். இப்போ கோயம்புத்தூரில் ப்ரெஸ் மீட் வச்சுருக்கேன் ஐயா. ஜனவரி முதல் வாரத்தில் நாங்கள் தேதி மட்டும் சொல்கிறேன், பின்னால் சொல்கிறேன். அந்த தேதியில் நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு போராட்டம் மாதிரி கமிஷனர் அலுவலகம், ஐஜி எல்லாமே போய் பார்க்கலான்ட்டு பேசியிருக்கோம். முடிஞ்சால் கோர்ட்டில் நீதி அரசர்கிட்டையும் கொண்டு போய் மனு கொடுக்க போகிறோம். இது ஒரு பெரிய இஷ்யூ பண்ண போகிறோம். எல்லா சேனலு எல்லா பேப்பர்கள்லையும் இதை வர வைக்க போகிறோம். நீங்கள் தடுத்து பாருங்கள், பார்க்கலாம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. எங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குங்க ஐயா. அந்த லிமிட்டை நாங்கள் தாண்டிட்டோம்னா என்ன நடக்கும்னு தெரியாது, அதையும் நாங்கள் சொல்லிடுறோம். இப்படித்தான் நாங்கள் பணம் உங்ககிட்ட வாங்கணும்னு நினச்சோம்னா இனி அப்படித்தான் நாங்கள் வாங்குவோம். போராடி பார்க்குறோம், எங்களால் முடிஞ்ச உயிர் இருக்கிற வரைக்கும் போராடி பார்க்குறோம். முடியாத பட்சத்துக்கு எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க இந்த வழியில் போங்க, இதுதான் நாங்கள் சொல்ல முடியும். அவன் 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 அளவுலேயே போனால் தான் அவனை பிடிக்க முடியும். பார்த்துக்கங்க, நிறைய நிறச்சிருக்குங்கய்யா. பாவம், நிறையா வீடு ஜப்தி ஆயிருக்குங்கய்யா. எங்ககிட்ட போட்டாலாம் இருக்குது. அந்த போட்டோ காமிச்சா பாவமாக இருக்குங்கய்யா. அவங்க வீட்டாளுகளை நினச்சா நடு ரோட்டில் நிற்கிறாங்க, தனியாக இதில் இருக்காங்க ஐயா. பரிதாபமாக இருக்குது. இந்த சக்தி டெரஸ் வினோத் தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா போதையில் உட்காந்துருக்கான். என்ன நடக்குதுன்னே தெரியாமல் உட்காந்துருக்கான். கேட்டால் ஒரு முக்கியமான கோயம்புத்தூர் ஏரியா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு முக்கியமான விஐபி பேரேங்கிறான். அப்படி ஒரு ஆளே கிடையாதுங்க. அவன் அவன் யார் வீட்டாளுக்கும் கிடையாது. அவன் முழுக்க முழுக்க போர்ச்சரி மோசடி. அவனை தூக்கி உட்கார வச்சு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க.
அவனை என்ன வேணாலும் பண்ணுங்க, யாரும் தலையிட மாட்டாங்க. அவன் பொய் சொல்லிக்கிட்டு தர்றான், ஊர் ஊரா நிறைய பொய் சொல்லிக்கிட்டு தர்றான். கேட்டால் நிறைய அரசியல்வாதி கூட நின்று போட்டாலாம் எடுத்துடுறான். நான் அவ்வளோ டொனேஷன் தர்றேன், இவ்வளோ டொனேஷன் தர்றேன்னு சொல்லி அவன் காசு கொடுத்தா அவ்வளோ பரவாயில்ல, மக்கள் காசு தானே எடுத்து கொடுக்குறான், அவன் பேரில் கொடுக்குறான். இந்த சாமி நாயர் செய்கிற மாதிரி சாமி நாயர் அன்னதானம் போடுறாருல்ல, அது மாதிரி தான் மக்கள் துட்டை எடுத்து அவர் அன்னதானம் போடுறாரு ஏமாற்றி. ஐயா, அன்னதானம் போட்டு அந்த பாவத்தை தொலைக்கணும்னா நீ வந்து அன்னதானம் போடணும். நாலு பேரை வேலைக்கு வச்சுருக்க அல்ல கையை, அவங்களுக்கு அதுதான் வேலை. மா மீனாட்சி உங்களுக்கு பின்னாடி போட்டுக்கிட்டு இருக்க, அது எங்களுக்கு தெரியும். சொத்துக்கள் பூரா அதே மாதிரி எங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல கடமைப்பட்டுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏஜெண்டாக இருந்தாலும் சரி, லீடராக இருந்தாலும் சரி, செல்லரு கோச்செல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுடைய சொத்துக்கள் பூரா உங்களுக்கு தெரிஞ்சால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நகல் போட்டு எடுத்துடுறோம். எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் மற்ற வேலையெல்லாம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு அது சர்வே நம்பரு, பட்டா, சிட்டா எல்லாமே நாங்கள் எடுத்துகிறோம். பத்திரம் எல்லாமே நகல் போட்டு எடுத்துடுறோம். அது நமக்கு நீதிமன்றத்தில் ஒப்படைப்போம். இவங்க பினாமி பேரில் சொத்து வச்சுருக்காங்க, இவ்வளோ இந்த சாமி நாயர்லாம் சொத்து நிறையா வச்சுருக்கான், காட்பாடி ஜெயராஜ் வச்சுருக்கான், பணமெல்லாம் வெளியே போயிடுச்சுங்க ஐயா. அவர் ஃபாரினில் நிறைய தொடர்பில் இருக்கார் காட்பாடி ஜெயராஜ். பணத்தெல்லாம் நிறையா கொண்டு போகிறாங்க ஐயா. பணத்தை நிறுத்துங்க, கொடுக்குறத நிறுத்துங்க. முத நிறுத்தினாத்தே இவங்க வெளியே வருவாங்க. நீங்கள் பணம் கொடுக்க கொடுக்க உள்ளே தான் உட்காந்துருப்பாங்க. இந்த கோயம்புத்தூரில் TAMILNADU டூரிஸ்ட் ஹோம் ரோட்டில் பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்சிட்டு அலைகிறாங்க. உண்மையிலங்க பைத்தியம் பிடிச்சிட்டு அலைகிறாங்க. எனக்கு விடிஞ்சா நூறு கோடி வரும், ஐநூறு கோடி வரும், இரநூறு கோடி வரும்னு. அதே மாதிரி தூத்துக்குடி, மதுரையில் நிறைய இடத்துல இருந்து நடக்குதுங்க. பைத்தியமாக அலைகிறாங்க. பசீரை விடாதீங்க, பசீரை பிடிங்க. பசீரை பிடிச்சி உட்கார வச்சு நடு ரோட்டில் உட்கார வச்சு கேளுங்க, நீ வாங்கின பணத்துக்கு எனக்கு ஆதாரம் கொடு, இல்லை நீ யார்கிட்ட கொடுத்தேன்னு கேளுங்க. வா காமி, ஆளை காமி, நீ கொடுத்த ஆளை காமின்னு கூப்பிடுங்க. பழனியம்மாளை பிடிங்க. மதுரையில் நீங்கள் தொட தொடத்த இவங்க அலறுவாங்க. மதுரையில் ஏகப்பட்ட பிரச்சனை ஐயா, வெளியே தெரியல. கடலூரில் பிரச்சனை, பெங்களூரில் நேற்று ஒரு ஃபோன் பண்ணுறாங்க ஐயா. பெங்களூரில் அஸ்வின் ராவு, சீனிவாசனு, இந்த காட்பாடி ஜெயராஜுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அங்கே நிறைய இடத்துல பணம் வாங்கியிருக்காங்க. எல்லா பேரும் முக்கிறாங்க. அவங்களெல்லாம் சமாளிச்சுட்டு வர்றான். சமாளிக்கிறதுக்கு எதுக்கு விடுறீங்க? நேராக ஸ்டேஷனில் கொண்டு போய் உட்கார வைங்க. அவனை அடித்து வாங்குங்க பணத்தை, ஜட்டியோடு உட்கார வைங்க ஐயா. அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் அறிவு வரும். மக்கள் என்ன செய்வாங்க? எத்தனை நாளைக்கு ஏமாத்துவ? அவன் திரும்பிக்கிட்டான்னு வச்சுக்க, நீ தாங்க மாட்டீங்க, ஒரு நாள் தாங்க மாட்டீங்க. பார்த்துக்கங்க. எல்லாம் முயற்சி பண்ணி உங்கள் வீடுகளை கைப்பற்றுங்க, கடன்லேருந்து வெளியே வாங்க, நிம்மதியான வாழ்க்கையை வாழுங்க. இருக்கிற பணம் போதும்னு சொல்லி வாழ்கிறதுக்கு வழியை பாருங்கள். நிறையா ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் மாட்டியிருக்காங்க, நிறையா மாட்டியிருக்காங்க, தாசில்தாரு எல்லாம் மாட்டியிருக்காங்க ஐயா.
தப்பிக்கிறதுக்கு வழியை பாருங்கள். என்ன வேலை, அதாவது வழி என்ன இருக்குன்னு பார்த்து அதுலேருந்து தப்பிச்சு வழியை வர்றது வர்றதுக்கு வழியை பாருங்க ஐயா. அவ்வளோதாங்க ஐயா நாங்கள் சொல்ல முடியும். எங்களால் விழிப்புணர்ச்சி கொடுக்கறது இதைத்தான் முடியும். பெரம்பலூர், ஈரோடு, கரூர், பெருந்துறை இதில் ஏகப்பட்ட பணம் கொடுத்துருக்காங்க ஐயா. கோடி கோடியாக கொடுத்துருக்காங்க. தேனியில் பாருங்கள், இப்போ வசூல் பண்ணிட்டு இருக்காங்க பணம் வந்துருச்சுன்னு சொல்லி. முப்பதாம் தேதி பணம் வருதுன்னு சொல்லி இப்போ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. டேக்ஸுக்கு கட்டணும் அப்படி. டேக்ஸ் எதுக்கியா நீ கட்டுற? அப்படியே நீ வியாபாரம் முடிச்சிருந்தா கம்பெனிக்காரனே எல்லா வேலையும் பார்த்துருவான். நீ எதுக்கியா டேக்ஸுக்கு பணம் கட்டுற? இது தேவையில்லாத வேலை தானே, நீ கட்டு. எதுக்கு மற்றவங்களை போய் க தொந்தரவு பண்ணுறீங்க? பாருங்க, இது வராது. முழுக்க முழுக்க அது மோசடி, fake. எல்லா டாக்குமெண்ட்டுமே ஃபேக்குங்க. இந்த ராதாகிருஷ்ணன் ஆறாயிரம் ரூபா வாங்கிட்டு ஒரு கோடி தரேங்கிறான், fake. கடைசி கடைசியாக காட்பாடி ஜெயராஜ் ஐயாயிரம் ரெண்டாயிரம்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயாயிரத்துக்கு ஒரு கோடி தர்றாராம். ரொம்ப கேவலமாக இருக்குங்க. அரசாங்கம் என்ன செய்யுதுன்னே தெரியல. அரசாங்கம் ஊமையாக இருக்குது. மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, ஊமையாக இருக்குங்க ஐயா. எல்லா scam ஸ்கேமுங்கிறாங்க, ஈமு கோழிங்கிறாங்க, ஃபைனான்ஸ் பிரச்சனைங்கிறாங்க, எல்லாமே அதை காட்டிலும் மிஞ்சினதுங்க இருந்தது. எந்த வேலையும் இல்லாமல் ஃபேன் கடியில் உட்காந்து அழகாக சம்பாதிக்கிறான். நாலு பேரை போய் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்கு பேராசையை தூண்டி விட்டு பண்ணுறாங்க. நிறையா வீடு ஜப்தி வருதுங்க ஐயா. அதை பாருங்கள். குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு வழியை பாருங்கள் பாருங்கள். அவ்வளோதாங்க ஐயா நாங்கள் சொல்ல முடியும். எங்கள் கூட இணைங்க. நம்ம எல்லாம் சேர்ந்து கோயம்புத்தூரில் பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். எல்லா பேரையும் திரும்ப வைப்போம். நம்ம பக்கம் பார்க்குறதுக்கு திரும்புறதுக்கு பார்க்க வைக்க வைப்போம். வாங்க, எல்லாம் கோஆப்ரேட் பண்ணுங்க. அடுத்த இதழில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.